வணக்கம் நண்பர்களே. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். Om Sri Sivasakthi channel. நாம் இதை எதை பற்றி இப்போ நாம் பார்க்க போகிறோம், நான் எதை பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது வந்து ஒரு தாந்திரிக முறை வந்து பரிகாரம். இது வந்து சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம். இது பரிகாரம்னா அல்லது பரிகாரம் செய்தவரெல்லாம் கிடையாது. நான் சொல்வதை கொஞ்சம் நிதானமாக கேளுங்க, சரியா? ஏன்னா இவர் ஓட்டிகிட்டு இருக்கிறாரு, இவர் ரொம்ப பேசிகிட்டு இருக்கிறாரு நினைக்காதீங்க. நான் எதை சொல்கிறேன் அப்படின்றத உங்களுக்காக தெளிவாக கேட்டுட்டு நீங்கள் இதை யாருக்கிட்டேயும் போய் ஏமாறக்கூடாது. நீங்களே செய்து முடிச்சுக்கோங்க, நீங்கள் செய்யுங்க. இந்த இதை செய்தால் வந்து நினைத்தவரை நினைத்தபடி நம்ம வந்து நம்ம சொல் பேச்ச கேட்பாங்க. நினைத்த காரியத்தை நடத்தி நடத்துறதுக்கு தான் இந்த பரிகாரம். நினைத்தவரை இதில் வந்து திருமணம் செஞ்சுக்கலாம், நினைத்த காரியத்தை இப்போ நம்ம இதை செய்து முடிச்சுக்கலாம், சரியா? இது நினைத்த காரியத்தை நினைத்தபடி இது நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதுக்கு என்னென்ன தேவை பொருள், அதை கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க, நிதானமாக கேளுங்க. அப்போ தான் நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். அதை பிரகாரம் நீங்கள் இதை செய்து யாருக்கிட்டேயும் ஏமாறக்கூடாதுன்றதுக்கோசரம் தான் இதை பண்ணுறேன். நண்பர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இதுக்கு சிற்பின்னு சொல்லுவாங்க, முத்துக்குள் சிற்பி, சிற்பிக்குள் முத்திருக்கும் அப்படின்னு. இது வந்து ஏரி, இந்த மணல்லாம் வந்து மணலில் இருக்கும், ஆறு குளம் ஓடையில். இதை பார்த்து கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கோங்க. இதில் என்ன செய்யணும், எப்படி பண்ணணும் அப்படின்றத விவரமாக நான் சொல்கிறேன். இதை பொறுமையாக கேட்டுட்டு நீங்கள் செய்யுங்க, சரியா? உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அந்த குறிக்கோளை இதில் நீங்கள் தாராளமாக சென்றடையும், தாராளமாக இது செய்யலாம், சரிங்களா? இதுக்கு இந்த ரெண்டு பொருளை போட்டு ஆற்றுலையோ குள குள குளத்துங்களையோ ஆறு ஓடை இந்த மாதிரி இடத்துல வந்து நீங்கள் போய் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெருசாகிறத எடுத்துக்கோங்க. அதே மாதிரி எடுத்துகிட்டு வந்து இது என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபஸ்ட்டு இதை வந்து ஒரு எலுமிச்சம் பழம் வச்சு இதை வந்து சுரண்டி ஃபஸ்ட்டு ஒரு க்ளீன் பண்ணிவிடுங்க. ஒரு கத்திலேயோ ஓடுலேயோ இதை க்ளீனாக பாருங்கள், உள்ளே இது கலீஜாக இருக்குது, இந்த மாதிரி இருக்கக்கூடாது. இதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு சுத்தம் பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி சுத்தம் க்ளீனாக பண்ணி சுரண்டி எடுத்துக்கோங்க. இதில் எதுவுமே இருக்கக்கூடாது. இதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு உடனே இதுக்கு க்ளீன் பண்ணிடுறீங்க, சுரண்டி எடுத்துடுறீங்க. திரும்ப ஒரு எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி இதுக்குள்ளே புழிஞ்சு விடுங்க. புழிஞ்சு விட்டு சுரண்டி க்ளீனாக எடுத்துறீங்க, அதை கழுவிடுறீங்க. அதே மாதிரி கொஞ்சம் மஞ்சள், மஞ்சளில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி அப்படியே கழுவி எடுத்துட்டு அப்படியே கொஞ்சம் குங்குமத்தை போட்டு தேய்ச்சி எடுத்துருங்க. அப்புறம் லாஸ்ட்டில் கொஞ்சம் திருநீர் போட்டு தொடச்சி க்ளீனாக எடுத்துக்கிறீங்க. இதுக்கு தேவைப்படுற பொருளை நான் சொல்கிறேன்.
இது வந்து மேலே பாருங்கள், பச்சை இங்கி பச்சை மார்க்கர், சரியா? மார்க்கர் சின்னதாக இருக்கிற மாதிரி பெண்ணு இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. அப்புறமா இது சேம் இந்த ஸ்டாம்ப் ஓட்டுவோம் இல்லையா, ஸ்டாம்ப் ஓட்டுற சைஸில் ரெண்டு போட்டோம். இப்போ ரெண்டு பேரும் நீங்கள் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னா ரெண்டு போட்டோம். அதே மாதிரி நீங்கள் இது வந்து ரெண்டு போட்டாவும் சின்ன சின்ன போட்டாவும் உங்கள் முகம், நம்ம முகம் இருக்கு இல்லையா, அது ரெண்டும் ஒட்டின மாதிரியே இதை வந்து ரெண்டுத்தையும் ஜாயிண்ட் பண்ணிடணும். இப்போ ஆண் பெண்ணும் ஒன்றா இருக்கிற மாதிரி நினைத்த காரியம் நினைத்தபடி நடக்க நடக்கிற மாதிரி. இது திருமணம் செய்து கொள்ள நம்ம திருமணம் செய்வோம், செய்து கொள்றதுக்கு கூட இது உதவும். இது இது வந்து சக்தி வாய்ந்த ஒரு விஷயம். இது யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. இதில் நீங்கள் செய்யுங்க, உடனடியாக உங்களுக்கு நடக்கும். அப்புறம் திரும்ப திரும்ப இதே சொல்லுவோன்னு கூட நினைப்பீங்க. இது இதை மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டு ரெண்டு ஃபோட்டோ எடுத்துக்கிறீங்க. அதை ரெண்டும் ஒட்டிட்டு அதுக்கு மேலே எது பேஸ்ட் கீஸ்டெல்லாம் போட்டு ஒட்டக்கூடாது. மஞ்சள் நூல், உள்ளன் நூல் கூட கேட்ட மஞ்சளை வாங்கிக்கோங்க. இல்லைன்னா துணி தைக்கிற கடையில் வந்து துணி தை டைலர்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட அவங்க எங்கே வாங்குறாங்களோ அந்த மாதிரி சின்ன நூலை பார்த்து ரெண்டு நூல் வாங்கி, சிவப்பு ஒன்று, மஞ்சள் ஒன்று, இதை கழுவி ரெடி பண்ணி வச்சுருங்க. பச்சை இங்கு அந்த கெச்சில் வாங்கின்னு வந்து இதில் வந்து உங்களுடைய வேண்டுதலை யாரை விரும்புகிறீங்களோ, யாரை யாரும் வசியம் பண்ணுறீங்களோ நினைக்கிறீங்களோ அவங்களுடைய பெயரை இதில் எழுதுங்க. இதுலேயும் வந்து உங்களுடைய பெயரை எழுதுங்க. இது நல்ல பெருசாகிறத பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் பச்சை இங்கில் தான், அந்த பச்சை மார்க்கரில் தான் இது எழுதணும். எழுதிட்டு இப்போ நீங்கள் அந்த நூல்களெல்லாம் வாங்கி கொண்டாந்து வச்சுருங்க. இதில் பேர் எழுதிடுறீங்க. அந்த பேரை எழுதின உடனே இதுக்குள்ளே கொஞ்சமாக வந்து மஞ்சள், கொஞ்சம் குங்குமம் இது உள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு இந்த போட்டாவை இந்த பேரெல்லாம் எழுதிட்டீங்க. பேர் என்னன்னு எழுதிருக்கீங்க, இன்னார் மகன் இன்னார் எனக்கு வசியமாகணும் அப்படின்னு இதை எழுதிட்டு அதுக்குள்ளே என்ன எழுதுறீங்க, சிவய நம வசியம் அப்படின்னு எழுதுங்க. வசி அப்படின்னு வசி வசின்னு கூட எழுதிக்கோங்க. ஓம் சிவய நம வசி அப்படின்னு எழுதிடுங்க. இந்த போட்டோவை உள்ளே வச்சுட்டு நீங்கள் இதை உள்ளே வச்சுட்டு இந்த நான் பொருளெல்லாம் சொன்ன பொருளெல்லாம் இதை உள்ளே வச்சிடுறீங்க. வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, இதை மூடுங்க. இதை எப்படி மூடணும், எப்படி இதை ரெண்டு பக்கத்து ரெண்டுத்துலேயுமே எழுதணும் பேர். இதுலேயும் எழுதணும் பேர், இதுலேயும் பேர் எழுதணும். இதை வச்சுட்டு எல்லாத்தையும் போட்டு வச்சுட்டு இதை இப்படி மூடுங்க. இது ஒழிஞ்சு போச்சு. இப்போ ரெண்டாக தனியாக வருதா, இதை ஒட்டுங்க. அதே மாதிரி இதில் ஒட்டிட்டு என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள் நூல் இது பிரியாமல் ஒன்றா சேர்த்துட்டு க்ளீனாக அதை மூடி வச்சுட்டு சிதறாமல் இதில் வந்து மஞ்சள் நூல் போட்டு இதை சுற்றுங்க. ஒன்றா சேர்த்துட்டு உங்கள் நினப்பு எல்லாமே ஓம் சிவய நம வசியம் எனக்கு யார் யார் உங்களுக்கு வசியமாகணுமோ அவங்க பேர் அப்படியே அதுக்குள்ளே சேர்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சொல்ல சொல்லிவிட்டு இதை வந்து சுற்றி நூல் சுற்றி க்ளீனாக அதை சுற்றிடுறீங்க. ரெண்டு போதும். இதில் ரெண்டு போட்டால் ஒட்டிருக்கீங்க, ரெண்டு போதும். அதே மாதிரி இது ஒன்று, இதுலேயும் அதே மாதிரி தான் எழுதணும். என்ன மேட்ரோ அதை மட்டும் எழுதிட்டு இதையும் அதே மாதிரி பாரு, இது ஒட்டிகிட்டு இருக்குது பாருங்கள். இதை மறுபடியும் இதை வந்து இது மாதிரி மூடிடுங்க, போட்டு மூடிடுங்க. மூடிட்டு மூடிட்ட பின்னாடி இதை வந்து க்ளீனாக நான் சொன்ன மாதிரி நூல் சுற்றிடுறீங்க. நூல் சுற்றி உங்களுடைய வேண்டுதலையும் நிறைவேறும். இது வந்து வேண்டிட்டீங்க. இதை எங்கே கொண்டுட்டு போகணும், எப்படி வைக்கணும், என்ன பூஜை பண்ணணும் அப்படின்னு கேளு கேளுங்க. அதையும் சொல்லிடுறேன். இதை செஞ்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, வில்வ மரம் கோவிலில் காசு பணமெல்லாம் எனக்கு கொடுக்கறது கிடையாது. நான் சொல்கிற பரிகாரத்தை நிதானமாக கேளுங்க, சரியா? எங்கேயோ போயிட்டு ஏமாந்துருப்பீங்க, சரியா? அந்த ஏமாறாமல் இதை நீங்கள் செய்கிறது பயமும் பக்தியோடு இதை செய்யுங்க. இதுக்கு மாபெரும் சக்தி உண்டு. இந்த இந்த கிழிஞ்சல், இந்த இது சிற்பி, சரிங்களா? இதுக்கு மாபெரும் ஒரு சக்தி உண்டு. இதுக்குள்ளே தான் நீங்கள் வச்சு அந்த வேலையை செய்கிறீங்க. இதை துணிலா இந்த நூலால் வந்து சுற்றிடுங்க. ஃபஸ்ட்டு மஞ்சள் நூல், அதுக்கு மேலே சிவப்பு நூல் சுற்றி எடுத்துக்கிட்டு நேராக வந்து வில்வ மரத்துக்கு போங்க. வில்வ மரத்தில் வந்துட்டு ஒரு பூச்சை செஞ்சிடுங்க. வில்வ மரத்தில் ஒன்று வந்து இதுக்கு இன்னொரு வேலை, இந்த மஞ்சள் துணி வந்து ரெண்டு கச்சிப்பு மாதிரி இருக்கிறத ரெண்டாக கட் பண்ணி இல்லை ஒரு சின்ன மூட்டையை இதை வந்து கட்டிடணும். கட்டிட்டு வில்வ மரத்துக்கு போயிட்டு ஒரு பூஜை, எதனா வெத்தலை பாக்கு ஊதுபத்தி கற்பூரம் இதை வாங்கின்னு போயிட்டு உங்களுடைய இந்த வில்வ மரத்தை நீங்கள் ஒரு ஏழு முறை சுற்றுங்க. அப்படியே வந்து அமைதியாக கொஞ்சம் நேரம் உட்காருங்க. கண்ணை மூடிக்கின்னு இதை ரெண்டுத்தையும் எடுத்துன்னு போய் ரெண்டுத்தையுமே மடியில் கையில் ரெண்டு கையிலையும் வச்சுக்கிட்டு அப்படியே உட்காந்து கண்ணை மூடிக்கிட்டு யார் யார் என்னென்ன எங்கே இருக்கிறாங்க, எந்த ஆறு இன்னாறு இன்னாரும் இன்னாருக்கு வந்து சேரணும், இன்னார் மகனும் இன்னாரும் சேரணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் உட்காந்துருங்க, எனக்கு இவர் வந்து எனக்கு வசியமாகணும், அவர் பேர் சொல்லி நினச்சிக்கோங்க, இல்லை அவங்க முகத்தை மனசுக்குள்ளே நினச்சிக்கோங்க. நினச்சிக்கிட்டு இதை வந்து நீங்கள் தியானம் பண்ணுறீங்க. ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க. அமைதியாக உட்காந்துட்டு மடியில் ரெண்டு கையிலையும் மடியை வந்து மடியில் வச்சுக்கோங்க. வடக்க நோக்கி வச்சுக்கோங்க உட்காருங்க, கிழக்க நோக்கி உட்காருங்க. இந்த ரெண்டு திசைகளும் நோக்கி உட்காந்துட்டு ஏதோ ஒரு திசையில் நோக்கிட்டு உட்காந்துட்டு அந்த பக்கமாக உங்களுடைய முகத்தை திரும்பி உட்காந்துறீங்க. உட்காந்துட்ட பிறகு இதை அப்படியே எடுத்து முடி போட்டு வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த முடி போட்டு அப்படியே எடுத்து ஒன்று மட்டும் அதில் கட்டிடுங்க. எங்கே? வில்வ மரத்தில்.
நெல்லை அதில் ஒரு முடியை போட்டுட்டு வில்வ மரத்தினுடைய இப்போ பெருசாக இருக்குது கிளையில் ஒன்று கட்டுங்க. அப்போ கிளை இல்லை பெருசாக இருக்குது மரம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு முடிச்சை வந்து துணியை ஏற்படுத்தி அதுக்குள்ளே ஒரு நூல் கூட கட்டிட்டு அந்த நூலில் அப்படியே சுற்றி இதை சேர்த்து கழட்டி கழட்டாமல் ஒரு மரத்தில் கிளையில் கட்டிடுங்க. கட்டிட்டு உங்களுடைய பிரார்த்தனை அந்த மரத்துக்கிட்ட நீங்கள் தொட்டு வணங்கிட்டு நீங்கள் மாட்டேன்னு நேராக இன்னொன்று இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கிட்டு நேராக நீங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க. வீட்டுக்கு வந்து இதை வந்து என்ன பண்ணுறீங்க, வீட்டில் வந்து அதே மாதிரி மனசுக்குள்ளே உங்களுடைய பூஜை ரூம்பில் வச்சுக்கோங்க. பூஜை ரூம்பில் வச்சுக்கிட்டு மனசார என்னை விட்டு போனவங்க எங்கூட வாழணும், என்கிட்ட வந்துடணும் அப்படின்னு. திருமணம் செய்கிறவங்களா இருந்தாலும் காதலி காதலிங்களா இருந்தால் கூட பிரிஞ்சு போனவங்க கூட இந்த வேலையை செய்யலாம், எல்லாத்துக்கும் உதவும். இதை வந்து நம்ம கையில் வச்சுக்கிட்டு நம்ம கையை உள்ளங்கையில் உள்ளே வச்சுக்கிட்டு கும்பிடணும். நீங்கள் எந்த நேரத்தில் காலையில் ஒரு முறை சாமி கும்பிடுறீங்க, அந்த சாமி கும்பிடும்போது இதை தொட்டு ரெண்டு உள்ளங்கைக்குள்ளேயும் நம்ம வச்சுட்டு சாமி கும்பிட்றோம் இல்லையா, அந்த மாதிரி இதை உள்ளே வச்சுக்கோங்க. இதை மூடிட்டு இதை உள்ளே வச்சுக்கிட்டு இந்த பின்புறமாக இப்படி உள்ளே வச்சுக்கிட்டு நீட்டாக சாமி கும்பிட்றேன். நான் வீடியோ போட்டுட்ருக்கிறேன், இது காட்ட முடியல. இதுக்கு உள்ளங்கையில் உள்ளே வச்சுக்கிட்டு சாமி கும்பிட்ற மாதிரி இதை ரெண்டுத்தையும் மூடி உள்ளே வச்சுக்கிட்டு நீங்கள் கும்பிட்றீங்க. கும்பிட்டு இதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு அஞ்சு நாள் அல்லது ஏழு நாள் இதை நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் செய்ய செய்ய உங்களை விட்டு பிரிஞ்சவங்க, சரியா, விட்டுட்டு போனவங்க, நீங்கள் நினச்சவங்க திருமணம் நடக்கணும் அப்படின்றவங்க, உங்களை நினச்சவங்க உங்களை வசியம் பண்ணணும் அப்படின்றவங்கள மெத் இது ஒன்று தான். நீங்கள் எந்த காரியத்துக்கு வேணாலும் இதை நீங்கள் செஞ்சுக்கலாம். கல்யாணம் திருமணம், ஒரு நினச்ச பெண்ணை வந்து நான் திருமணம் செய்யணும் அப்படின்றதும் நான் இந்த முறையை நீங்கள் பயன்படுத்துங்க. ஒரு ஆண் பெண்ணை திருமணம் செய்யணும் அப்படின்னாலும் பெண்ணும் இதை உபயோகப்படுத்திக்கலாம், ஆணும் உபயோகப்படுத்திக்கலாம். நான் சொல்கிற பரிகாரம் கோவிலுக்கு போகிறது இதெல்லாம் செய்கிறது, இந்த வேலையை முழுமையாக நீங்கள் செய்யணும், சரியா? இது மிகப்பெரிய ஒரு பெரிய பரிகாரம். இதுக்கு காசு பணமெல்லாம் தேவை கிடையாது. உங்களுடைய மனம் அமைதி தான் தேவை. இதை செய்து எல்லாருமே ஒற்றுமையாக ஒட்டுமொத்தமாக நல்லா எண்ணத்தோடையும் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தில் தான் நான் இதை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு எனக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரு சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து ஒவ்வொரு வீடியோவும் புதுமையாக போடுறேன். நான் வந்து சிவனுடைய ஆலயம் கட்டிட்டு இந்த பரிகாரமெல்லாம் வந்துட்டு எத்தனையோ கவலைகள், எத்தனையோ நோய் நொடிகள்லாம் இருப்பாங்க, அவங்களெல்லாம் குணப்படுத்தணும். கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட்டு வேணும். நீங்கள் இதை செய்து யாருக்கிட்டேயும் காசு கொடுத்து ஏமாறாதீங்க. உங்களுக்குள்ள திறமை இருக்குது. ஒவ்வொரு மனிதனுக்கும் கடவுளுடைய அருள் இருக்குது. அந்த அருளை நாம் எப்படி பெறுவது, எதற்காக இந்த பூஜை செய்தால் எப்படி நடக்கும் அப்படின்றது தான். இதை நீங்கள் கட் பண்ணாமல் பார்த்தா தான் நான் சொல்கிற விளக்கம் உங்களுக்கு புரியும்.
சரியா? இது காசு பணமோ கிடையாது. நீங்கள் இதை தேடி எடுக்கணும். ஒரு கெச்சி வாங்கிக்கோங்க, பச்சை கெச்சி வாங்கிட்டு மார்க்கர் வாங்கிட்டு இதில்குள்ள உங்களுக்கு என்ன விஷயம் தேவையோ அதை எழுதுங்க. கொஞ்சம் பெருசாக பார்த்து எழுதிக்கோங்க. எழுதிட்டு நீங்கள் செய்ய வேண்டியது இதை மட்டும் செய்தால் விரைவில் கல்யாணம் திருமணம் நடக்காதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். நீங்கள் விரும்பியவர் உங்களை வந்து சேருவாங்க. நீங்கள் வசியம் பண்ணும் யாரை நினைக்கிறீங்களோ அவங்களுக்குள்ள வசியமாவாங்க. அனைத்துக்கும் இது ஒரு பலனே தரும். விஷயந்தான் மந்திரம்தான் வெவ்வேறு, பொருள் வெவ்வேறு, ஆனால் செயல்கள் எண்ணங்கள்லாம் ஒன்றே ஒன்று தான். நம்ம எல்லாருமே நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், விட்டு போனவங்க நம்மளை தேடி வரணும், உறவாடணும். அந்த நோக்கத்தோடு தான் நான் சொல்கிறேன். சரியா? மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவிலும் நீங்கள் உங்களுக்கு எளிமையான ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். வணக்கம் நண்பர்களே.